வணக்கம் ஸ்ரீ காளியம்மன் சொன்னம் ஸ்ரீ காளியமணி போற்றி நான் உங்களை அன்பு ஜோதிட காத்துக்கிற கிராமங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா மாங்கல்ய தோஷங்க ஒரு பெண்ணுக்கு மிக மிக முக்கியமானது மாங்கல்யம் அந்த மாங்கல்யத்தை பாதிக்கக்கூடிய இந்த மாங்கல்ய தோஷம் எப்படி இருக்கும் இந்த மாங்கல்ய தோஷம் ஜாதகம் நம்ம எப்படி நம்ம பார்க்கறது அதே மாதிரி இந்த மாங்கல்ய தோஷம் இருந்தா நம்ம வந்து திருமண வாழ்க்கையில் நம்ம வந்து என்ன பிரச்சனை நம்ம சந்திப்போம் பலர் சொல்லுவாங்க இந்த மாங்கல்ய தோசை இருக்குப்பா இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் முன்னாடி செத்து போயிடு வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க ஸோ அது மாதிரி அச்சுறுத்தக்கூடிய இந்த மாங்கல்ய நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க அதே மாதிரி நான் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா இந்த மாங்கல்ய தோசத்தை பரிகாரமும் சொல்ல போறேன் இந்த மாங்கல்ய தோசம் வந்து இருக்கிறவங்க எது மாதிரி வர நம்ம அமைச்சுக்கணும்னு சொல்ல போறேன் அப்ப நீ பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க அதே மாதிரி நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க அப்பதான் நீங்க தெரிஞ்ச நல்ல விஷயத்த உங்க மூலியமா அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அதற்கு முன்னாடி நீங்க வந்து நம்ம சேனல் சப்ரைப் பண்ணா வீடியோஸ் பாத்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்புல சப்ரை பண்ண எனக்கு கிளிக் பண்ணுங்க கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்ப நான் தெரிவி நோட்ஸ் தனியா வந்துகிட்டே இருக்கும் அதே மாதிரி நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் திருமண பொருத்தம் பார்க்கணும் பெயர் ராசி பார்க்கணும் இல்ல ஜாதக வகையில் உங்களோட பிரச்சனைக்கு தீர்வு வேணும் பிரியப்பட்டீங்கன்னா நம்பர் கொடுத்திருக்கேன் எப்படி கன்சல்ஷிப் வாங்கிக்குவாங்க அதாவது திருமாங்கல்யம் இந்த வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க நம்ம இந்த மாங்கல்யத்தோட மதிப்புங்கிறது மிக மிக உயர்வானது அப்படிப்பட்ட இந்த மாங்கல்யத்தை ஒரு பெண் வந்து அடையணும்னா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க ஏன்னா குடும்பத்துல வறுமையில் இருக்கலாம் இல்ல வந்து வரம் தட்டிக்கிட்டே போகலாம் இல்லன்னா வந்து கணவன் சைடு இருக்கலாம் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கல்லா நாள் கணவன் புல்லா நாள் வாழக்கூடிய பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க கணவன் வந்து என்னதான் துன்புறுத்தினாலும் கணவன் என்னதான் அடிச்சு உதைச்சாலும் கோயில்ல போயிட்டு அம்பா களியம்மா துர்காதேவி கடவுளே என் புருஷனும் வேண்ட தாய் தாய்க்குழு எத்தனையோ பேர் இருக்காங்க அதனால இன்னைக்கு நம்ம நாட்டுல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு புரியுதுங்களா ஏன் நான் இவ்வளவு பெருமையா சொல்றேன்னா அந்த தாலிங்கிற வாக்கியத்துக்கு தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் அதோட மதிப்பே வேற புரியுதுங்களா நம்ம சொல்லுவோம் ஒரு சுமங்கலி வர்றாங்கன்னா அம்பாள் வர்றாங்க பாம்பாங்க கனவு நீங்க பாருங்க ஒரு சுமங்கலி பொண்ணை பார்த்தோம்னா அம்பாள் உன் கனவுல வந்திருக்காங்கப்பா தாயார் வந்திருக்காங்க பாம்பாங்க அப்படிப்பட்ட உன்னதமான அந்த திருமாங்கலியத்தை பாதிக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி சார் இருக்கும் பொதுவா பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்தை தான் நம்ம முதலெடுப்போம் அடுத்தபடியா சந்தம் போவோம் இல்லையா இங்க நம்ம தானி பாக்கியம்னு வரும்போது நம்ம எது சார் எடுப்போம்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கலஸ்தரஸ்தானங்கிறது ஏழாம் இடம் புரியுதுங்களா இதுல பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடம் வந்து மாங்கலிஸ்தானம் ஆகும் ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம் அவங்களோட குடும்பஸ்தானம் அங்க வந்து குடும்பம் அமைய போவதுங்கிறது அந்த ஏழாம் இடம் அந்த குடும்பம் எப்படி அமையுங்கிறது எட்டாம் இடம் ஏன்னா கலஸ்தரஸ்தானத்துக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் இல்லையா லக்னத்து எப்படி இரண்டாம் பாகம் வந்து குடும்பம் வாக்கு தனமும் அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு இரண்டாம் இடம் எட்டாம் இடம் இந்த எட்டாம் இடம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது குடும்பம் அதாவது தாலி பாக்கியம் கணவனை குறிக்கக்கூடியது இந்த எட்டாம் இடங்க பொதுவா இந்த எட்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு எடுத்து பார்க்கும் போது இந்த எட்டாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா வந்து சிறைவாசம் ஆயுள் தண்டனை அசிங்கம் அவமானம் கெட்ட பெயர் மேலேந்து கீழே விளர்றது வெளியூர் போறது வெளி தேசம் போடுறது தலைமறை வாழ்க்கையெல்லாம் குறிக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த எட்டாம் இடம் அதே ஒரு பெண்ணுக்கு இந்த எட்டாம் இடம் எடுத்து பார்க்கும்போது அந்த கணவன் எப்படிப்பட்டவன் இந்த கணவன் வந்து திருமணத்துக்கு நன்றாக இருப்பானா திருமணத்துக்கு வாழ்க்கை எப்படி அமையும்ங்க சொல்லக்கூடியது இந்த எட்டாம் இடம் பெண்களுக்குங்க அதே மாதிரி இந்த எட்டாம் இடம் வந்து பெண்களுக்கு என்ன சார் மெயினா சொல்லுங்க வச்சீங்கன்னா அவங்களுடைய கணவனுடைய ஆயுள கூறியக்கூடிய எட்டாம் இடங்க உடனே ஒரு கேள்வி வரும் சார் அப்போனா வந்து எட்டாம் இடம் பாதிக்கப்பட்ட பெண்கள் கணவர் இறந்துடுவாங்களான்னு ஒரு கொஸ்டின் வரும் அப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க நீங்க பிறக்கிறதுக்கு முன்பே கணவன் பிறந்திருக்கிறார் எப்படி சொல்றோம்னா எப்பவுமே நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா ஆணின் வயதை விட பெண்ணின் வயது குறைவாகத்தான் இருக்கும் இப்போ இருபத்தி ஒரு வயது பெண் இருபத்தி ஐந்து வயது உள்ள ஆணை மடக்கிறாங்கன்னா நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே அந்த ஆண் மகன் பிறந்திருக்கிறார் அப்போ அவருக்கான மணப்பெண் இந்த மணப்பெண் அப்போ அவரோட ஆயுள் காலம்ங்கிறது நான்கு வருடத்திற்கு முன்பே குறிக்கப்பட்டது அப்போ இந்த கணவன் ஆயுள் காலங்கிறது நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே பிரம்மா படைச்சிட்டாரு எழுதிட்டாரு சரி அப்படி இருக்கும்போது இந்த பெண்ணோட ஜாதல அவர் வந்து உயிரிழக்க போறதுங்கிறது கிடையாது அப்போ என்னதான் சார் பண்ண போகுதுன்னா ஒரு எட்டாம் இடத்துல ஒரு பெண்ணுக்கு பாவப்பட்ட கிரகங்கள் அமருமையானால் அங்க மாங்கல்ய தோஷத்தை கொடுக்குறாங்க பாவப்பட்ட கிரகணம் என்ன பாதிகள் யார் யாரு முதன்மை பாவி வந்து ராகு அடுத்து கேது அடுத்து சூரியன் அடுத்த செவ்வா புரிதா இந்த நான்கு பாதிகள் அமர்றாங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலஸ்தர தோஷம் இருக்கு அதாவது மாங்கல்ய தோஷம் இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இங்க வந்துருதுங்க அப்ப இந்த மாங்கல்ய சொல்ல அமைப்பு என்ன சார் பண்ண கணவன் இருக்குன்னா கணவன் மனைவிட ஒற்றுமை இருக்க கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ற சூழ்நிலையை கொடுக்கலாம் சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து கல் திருமணத்திற்கு பிறகு கணவனுக்கு வந்து பொருளாதார நெருக்கடி கணவனுக்கு கண்டத்தை கொடுக்கக்கூடியது கணவனுக்கு வந்து ஆயுள் பங்கத்தை கொடுக்கக்கூடியது சிலருக்கு பாத்தீங்கன்னா கணவனை வந்து நோயில படுக்க வச்சிடும் புரியா கணவனை வந்து வாழ்நாள் முழுக்க நோயில படுக்க வச்சிடும் வாழ்நாள் முழுக்க ஊனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கணவன் இல்லாத சூழ்நிலை அமைப்பு சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து கணவன் வந்து கெட்ட பேர் அடைகிறது புரிதா எப்படின்னா வெள்ளு நல்லவனா இருப்பாங்க ஆனா வீட்டுல வந்தீங்கன்னா பொய் பேசக்கூடியவர் சூது செய்யக்கூடியவர் அதாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து வேற தொடர்பில் இருக்கக்கூடியவங்க மது அருந்தக்கூடியவர் மனைவியை சித்திரை செய்யக்கூடியவர் இது மாதிரியான சொல்லிக்கிட்டே போகலாம் அது மாதிரியான அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் இடத்துல பாதைகளா கொடுக்குறாங்க இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாஸ்து சொல்லக்கூடிய ஒரு முறை இந்த எட்டாம் இடம் பெண்ணுக்கு மாங்கலுக்கு எடுத்து பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல பாவிகள் அமர்ந்தா இது மாதிரியான கெடுபாடுகள் இருக்கும் அப்ப என்ன சார் நானு அப்போ ஒரு விதினு இருந்தா ஒரு விதி விளக்குன்னு சொல்ல மாட்டோம் விதி இல்லையா அப்போ ஒரு மனப்பெண்ணோட ஜாதகத்துல சூரியன் இருக்காரு சூரியன் எல்லாம் வலுவாக இருக்காருன்னா அப்ப என்ன சார் அங்க சூரியன் வந்து ரெண்டு வேடமா இருப்பார் பாதி சுவர் பாதிக்கட்டவர் அப்போ இங்க என்ன சார் நடக்க போகுதுன்னா தடை தடங்கள் தாமதத்தை ஏற்படுத்தக்கூடியதுங்க திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடியதுங்க திருமணத்துக்கு பிறகு சண்டை சச்சிவு காரணமா கணவன் வந்து கோச்சிட்டு வெளில போற அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க திருமணத்துக்கு முன்பே பல்வேறு தடங்கல்களை கொடுப்பாங்க திருமணத்திற்கு முன்பே ஒரு திருமணம் பெற்று அடுத்த திருமணம் அமைகிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க இந்த சூரிய பகவான் அப்ப என்ன சார் பண்ணும் அப்போ நீங்க எட்டாம் இடத்துல சூரியன் இருக்காரா வலுவா இருக்காரா அப்போ உங்களுடைய துணைவரோட ஜாதகத்துல என்ன பண்ணா சூரியன் வந்து நல்லா உச்சமா இருக்கணும் ஒண்ணு சூரியன் மேசத்துல இருக்கணும் ஜாதகோட ஜாதகத்துல அப்படி இல்லைன்னா சூரியன் வந்து சிம்மத்துல இருக்கணும் அப்படி இல்லைன்னா சூரியன் வந்து லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கணும் அல்லது ஜாதகோட லக்கணத்தை சொல்லணும் இந்த நான்கு பைப்ப சொல்றேன் பாருங்க நீங்க உங்களுக்கு எட்டுல சூரியன் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணணும் முதல்ல சூரியனோட உச்ச கிரகம் மேசத்துல சூரியன் இருக்கலாம் கரெக்டா அடுத்தபடியா சூரியன் ஆட்சி வீடு சிம்மத்துல சூரியன் இருக்கலாம் அடுத்தபடியா நீங்க மணக்க கூடியவர் பாத்தீங்கன்னா அடுத்த சான்ஸ் சூரியன் வந்து பத்தாம் இடத்துல திக் பலத்துல இருக்கலாம் அடுத்தபடியா நீங்க பார்க்க வேண்டியது லக்னத்துல சூரியன் இருக்காரா வேணாம் பண்ணிக்கலாம் இது இல்லாமல் கட்டுறோம்னா ஒரு சில தடங்கல்கள் வரும் தான் சார் செய்யும் இதுவும் பாத்தீங்கன்னா விதி விலக்கு தான் இது வந்து ஹண்ட்ரட் அப்ளிகபிள் ஆகும்போனா அப்டூ சிக்ஸ்டிலேந்து எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அப்ளிகபிள் ஆகுங்க ஏன் நான் சொல்றேன்னா இந்த சூரியனு இருக்கா நீங்க சூரியனை பதவிகள் பார்க்காமல் இருக்க வேண்டும் அடுத்தபடியா எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னா செவ்வாய்க்கு அங்காரகன் அவருக்கு ஒன்னே ஒண்ணுதான் அவர் எந்த பரிகாரம் லட்சம் ரூபாய் கோடி ரூபாய் போட்டு பரிகாரம் பண்ணாலும் அவர் தன் கோபத்தை குறைச்சிக்கவே மாட்டார் அப்போ செவ்வாய் எட்டுல இருக்கா செவ்வாய் தோஷம் உள்ள பையனையோ செவ்வாய்தோசம் உள்ள பொண்ணைதான் தான் கட்டியாகும் அங்காரகனுக்கு பரிகாரம் கிடையாது இவ்வுலகில் இது ஜோதிட சாஸ்திரம் அங்காரகன் அவருக்கு வந்து ஈடினே கிடையாது குவக்காரகன் அப்போ எட்டு செவ்வாயா செவ்வாய் தோசம்ல வாழ்க்கை எதுனே கட்டுங்க அதே மாதிரி இப்போ சார் நான் வந்து செவ்வாய் தோசம் சொன்னீங்க சார் நான் கட்டுறேன் சார் இந்த செவ்வாய் வந்து ரெண்டுல இருக்கா நாலுல இருக்கா சார் இதுவுமே கட்டலாமா சார் நான் செவ்வாய் வந்து பவரா இருக்கணும் அதிகபட்சம் எட்டு செவ்வாய்க்கு எட்டு செவ்வாய் பெட்டர் அப்படி இல்லைன்னா லக்னத்துலயோ ஒண்ணுலயோ ரெண்டுலயோ இருந்தாருன்னா லக்னத்துக்கு முதலாம் பாவம் ரெண்டாம் பாவத்து இருந்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு அப்படி எட்டு இல்லைன்னா ஒன்னு ரெண்டு இங்க இருக்க கட்டுங்க சார் நல்லா இருக்கும் அடுத்த உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்காருன்னா என்ன சார் பண்ணுவாருன்னா இந்த ராகுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ராகுக்கு ராகுதான் வச்சு திருமணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை புரியுதுங்களா அந்த எட்டுல ராகு அல்லது கேது இருக்கும்போது நம்ம என்ன சார் பண்ணோம்னா இந்த ராகு பகவானுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளையோட ஜாதகத்துல இந்த ராகு வந்து நல்ல நில இருக்கான்னு கொடுக்கக்கூடிய ராகுவார்கள் கெடுக்கூடிய ராகுவா கூடாது கெடுக்கக்கூடிய ராகுவா இருந்து உங்களுக்கு எட்டுல ராகுன்னு இந்த இரநூறு பேர் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க அப்போ உங்களுக்கு எட்டுல ராகு இருக்கா வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு அல்லது வரனுக்கு ராகு வந்து நல்ல யோகமான இருக்கும் அது என்ன சார் யோகமான ராகுன்னா பொதுவா ராகு வந்து குருவோட வீடுகள்ல இருக்காரா சுபம்ங்க முதல் நிலை குருவோட வீடு என்ன வரும் நமக்கு தனுசு மீனம் அடுத்து குரு உச்சமாகற வீடு எங்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கடகம் ஆனா இதுல ஒண்ணு குரு உச்சமாகற வீடு குரு வந்து நமக்கு கெட்டு போற சூழ்நிலையா இருக்கும் அதை பார்த்துக்கோங்க குரு கெட்டு போயிட்டானா உச்சமாக ராகு ராகுகள் அமர்ந்து பலன் கிடையாது சரி அடுத்தபடியா இந்த கட்டத்துக்கு அதாவது மேஷம் மிதுனம் கன்னி மகரம் புரிதா இந்த நாலு வீட்டுகள்ல ராகுக்கள் இருக்காரா கொடுக்கக்கூடிய ராகு தைரியமா நீங்க கல்யாணம் பண்ணலாங்க அடுத்தபடியே கேது பகவான் இருக்காரு எட்டாம் வீட்டுலன்னா என்னது ஒரே ஆசம் தாங்க வரக்கூடிய வரன்ல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் குருவோட இணைஞ்சிருக்கணும் அதாவது கேளயோன்னு சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரி குருவோட இணைஞ்சு கேதுவாக இருக்கணும் அப்படி இல்லை என்றால் குருவோட பார்வையில கேது இருக்கணும் இத வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நம்ம பண்ண போறோம் நமக்கு வந்து இந்த மாங்கல்ய தோஷம் இருக்குன்னா இந்த அமைப்பு பாருங்க ஒரு மாங்கல்ய தோசம் உங்களுக்கு இருக்குன்னா ஒரு முறைக்கு இருமுறை ஜாதகம் நல்லா செக் பண்ணுங்க இப்ப என்ன பண்றாங்கன்னா ஆப் நிறைய ஆப் வந்துச்சு நட்சத்திர பொருத்தம் மட்டும் பாக்குறாங்க பன்னெண்டு பொருத்தம் இருக்கா பயணம் படுப்பான்றாங்க நட்சத்திர பொருத்தம் வந்து ஒரு பிப்டி பெர்சென்ட் தாங்க ரிமைனிங் இருக்கிற பிப்டி பெர்செண்ட் பாத்தீங்கன்னா ஜாதக பொருத்தம் இந்த ஜாதக பொருத்தம் மிக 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 முக்கியம் நட்சத்திரத்தை செவ்வாய் தோஷம் சொல்ல முடியாது ராஜ தோஷம் சொல்ல முடியாது மாங்கல்ய தோஷம் சொல்ல முடியாது புரியுதுங்களா அப்போ ஒரு ஜாதகத்துல மன வாழ்க்கையில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஜாதக பொருத்தங்கிறது மிக மிக முக்கியம் இந்த ஜாதக பொருத்தம் இல்லாமல் திருமணம் செஞ்சா திருமணம் வந்து உங்களுக்கே தெரியும் புரியுதுங்களா அப்படி இருக்கும்போது திருமண பொருத்தம் பன்னெண்டு பொருத்தம் பன்னெண்டு பொருத்தமும் இருக்கும் ஆனா இங்க பாத்தீங்கன்னா மாங்கால தோசம் அது அந்த நட்சத்திர நட்சத்திரத்துல வராது ராகுல நட்சத்திர நட்சத்திரத்துல வராது செவ்வாய்தோசம் வராது அப்போ கட்டம் பார்த்தாலும் சொல்ல முடியும் நம்ம போட்டா வந்துரும் ஹை டெக்னாலஜி வளர்ந்துச்சு நீங்க மாப்பிள்ள பேரு பொண்ணு பேரு ராசி நட்சத்திரம் போட்டுட்டு கிளிக் பண்ணா பன்னெண்டு போதும் லிஸ்டும் வந்துரும் புரியுதுங்களா ஓகேவா பண்ணிடலாம் அப்படி பண்ண கூடாது புரியுதுங்களா இது நான் வந்து கூடுதல் தகவலா சொல்றேன் ஏன்னா நம்ம வீடியோஸ் பார்க்க நீங்க எல்லாருமே பயனடையணும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க உங்களோட வேலையுமே கமான்ஸ் எங்களுக்கு கமான்ஸ் தெரியப்படுத்துங்க இப்ப வாங்க நம்ம வந்து இந்த மாங்கல்ய தோஷம் பார்க்காம திருமணம் பண்ணிட்டேன் சார் எனக்கு அந்த தோஷம் இருக்கு சார் ஆனா எனக்கு வந்து தடைகள் நிறைய வாழ்க்கையில் இருக்கு சார் கணவன் மனைவி ஒற்றுமையே இல்லை சார் எங்களுக்குள்ள நாங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து சில நேரம் நல்லா இருக்கும் பல நேரம் கஷ்டப்படுறோம் சார் சண்டை சச்சருவா இருக்கு சார் எங்க பிரிஞ்சிருவோம் பயமா இருக்கு சார் எனக்கு நான் வந்து என் கனவாட்டு போய் ஆசையா பேசதான் சார் போறேன் ஆனா என் மானில அவர் புரிஞ்சுக்க மாட்டாரு மனைவி கிட்ட வந்து அன்பா பேசுறேங்க நெருப்பள்ளி கொட்டுறாங்க ரெண்டு மூ ஜாதி செக் பண்ணி பார்க்கும் போது இந்த எட்டாம் இடமும் ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடமும் உங்களுடைய ஏழாம் இடமும் பார்க்கணும் எப்படி இருக்குங்களா இதே இது பாத்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல மட்டும் பார்த்தா போதும் இங்க வந்து இந்த மாங்கலை தோஷம் இருக்குன்னா அதோட பவரை பொறுத்து இருக்கு இல்லையா சரிங்க சார் இப்போ இது மாதிரிலாம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டு இருக்கு சார் எனக்கு ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்லுங்க சார் எளிமையா வீட்டுல நான் பண்ணணும் சார் எங்களுக்குள்ள கண்ணுமையில ஒற்றுமை நல்லா எனக்கு தாலி பாக்கியம் நிலைக்கணும் சார் எனக்கு என் தாலி முக்கியம் சார்ங்க என்ன பண்ணுங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்க அதாவது வலது வரக்கூடிய கரி நாட்கள் இல்லாத அஷ்டமி நவமி இல்லாத அதாவது சுபமூர்த்த நாளா இருந்தா நல்லது சுகமூர்த்த நாட்கள் இல்லைன்னா சித்தி யோகம் அமிர்த யோகம் நடைபெற அந்த காலகட்டத்துல என்ன பண்ணுங்க ஜாக்கெட் பிட்டு வாங்குங்க ஒத்தப்படையில வாங்குங்க புரிஞ்சுங்களா ஒன்பது பதினொன்னு இருபத்தி ஒண்ணு இருபத்திலும் ஒத்தப்படையில ஜாக்கெட் பிட்டு வாங்குங்க செட் ஆஃப் வளையல்ஸ் வாங்குங்க மஞ்சள் குங்குமம் வாங்குங்க தாலி கயிறு வாங்குங்க வெள்ளை நிறம் இல்லாத வேற நேரத்துல பூக்கள் வாங்குங்க வாங்கிட்டு என்ன பண்ணுங்க வீட்டுல எதுவும் வந்து சக்கரை பொங்கல் பண்ணுங்க பால் பாயசம் பண்ணுங்க மகாலட்சுமி போட்டாவை எடுத்து வையுங்க காண்டில் போட்டிருப்பாங்க நல்ல நேரம்னு போட்டிருப்பாங்க அந்த நல்ல நேரத்துல என்ன பண்ணுங்கன்னா சுமங்கலியை கூப்பிடுங்க எத்தனை பேருக்கு வாங்கியிருக்கீங்களோ அத்தனை சுமங்கலியை கூப்பிடுங்க புரியுதுங்களா அத்தனை சுமங்கலியை கூப்பிட்டு அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுங்க தானம் கொடுங்க புரியா இந்த தாலி கயிறு மஞ்சள் குங்குமம் வளையல் எல்லாமே வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்ணி மகாலட்சுமி நிவேத்தியம் பண்ணி மகாலட்சுமி கிட்ட அம்மா எனக்கு தாலி பாக்கியத்தை கொடுமா என் கணவருக்கு ஆயுள் பாக்கியத்தை கொடுமா என் குடும்பத்துக்கு பிரச்சனை எல்லாத்தையும் போக்கி வைமா நோய் நொடி பிணி பீடை கடன் கஷ்டம் எல்லாமே எங்களுக்கு விலகி போகணுமா நிறைந்த செல்வத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் சகல ஐஸ்வரத்தையும் நீங்கள் கொடுமா தாயே இந்த மகாலட்சுமி கூப்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா துர்கா மாவை இறக்கணும் இங்க புரியதா துர்கையோட ஸ்லோகம் சொல்லுங்க ஸ்லோகம் தெரியலைன்னா துர்காய் நமக துர்காயை நமக ஓம் துர்காதேவி தேவி சொல்லிட்டு ஒரு நூத்தி எட்டு முறையோ இல்லைன்னா ஒரு ஆயிரத்தி எட்டு முறையோ அங்க சொல்லுங்க துர்க்கையை கும்பிடுங்க புரியதா துர்க்கையை கூப்பிட்டுட்டு அடுத்தவங்க குலதெய்வத்தை கூப்பிடுங்க உங்க குலத்தையை வாழ்வை கூட குலதெய்வத்தை தெய்வத்தை மூன்று தெய்வத்தை இறக்குனாங்க புரியதா மூன்று தெய்வத்தையும் இறக்கி வழிபாடு பண்ணிட்டு வந்தவங்களுக்கு என்னன்னா வந்து சாப்பாடு போடுங்க சைவ சாப்பாடு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வயிறு ஃபுல்லா நிறைய வச்சு அவங்களுக்கு புரியுதுங்களா அவங்க நிக்க வச்சு அவங்க கையில் என்ன பண்ணுங்க பச்சை அரிசியில மஞ்ச தடவி அதுல வந்து மலர்களும் மேல அப்படி தூவி விட்டு அச்சத்தை சொல்லுவோம் இல்லையா அந்த அச்சத்தை அவங்க கையில கொடுத்து கிழக்கு முகமா அவங்களை நிப்பாட்டி வச்சு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கு அந்த நம்ம எடுத்து வச்சவங்களா அந்த செட் ஆஃப் இந்த ஜாக்கெட் பிட்டு அப்புறம் இந்த வளையல் தாழிசீல் எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுங்க கொடுத்து அவங்க ஆசீர்வாதம் மாதிரி ஆசீர்வாதம் வாங்கும் போது அந்த சுமங்கலிகள் வந்து உங்களுக்கு வந்து மனமாற வாழ்த்தும் போது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே படிப்படியா குறையும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பண்ணிட்டு ஐயா நான் ரெண்டு வாட்டி பண்ண ஐயா மூணு வாட்டி சொல்லக்கூடாது உங்களுக்கு வசதி எப்படியும் உங்கள் வசதிக்கு ஏற்ப புரிதா இல்லையா நீங்க வந்து அதை செய்யுங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே வரும்போது கணவன் மனித ஒற்றுமை வந்து அதிகமாகும் ஒற்றுமை இல்லைன்னு ஒற்றுமை அதிகமாகும் அந்த புரிதல் உணர்வு அதிகமாகும் தாம்பத்தியத்துல பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்ன நீங்க உங்களுக்கு அந்த தாம்பத்தியங்கிறது நல்லா மேலோங்கி இருக்குங்க அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க அக சுத்தம் மிக மிக நல்லது மனமாற நம்மள ஒருத்தவங்க வந்து குளிர்ந்து ஆசீர்வாதம் பண்றாங்கன்னா அந்த ஆசீர்வாத சக்தியே வேறீங்களா அப்போ இதெல்லாம் நான் ரெண்டு பரியான சொல்லியிருக்கேன் இல்லையா திருமணத்திற்கு முன்னாடி ஒன்னு சொல்லியிருக்கேன் திருமணத்திற்காடி ஒன்று சொல்லியிருக்கேன் அதே மாதிரி ஜாதக கட்டத்துல வந்து எப்படி இருந்தா இது அப்படியே ஆகும் சொல்லியிருக்கோம் இல்லையா சரிங்க இதுல இன்னொரு கூடுதலான தகவல் நான் சொல்றேன் பாருங்க இப்போ எட்டாம் இடத்துல ஒரு பொண்ணுக்கு பாவிகை அமர்ந்து இருக்காங்கன்னாலும் மாங்கல்ய தோஷங்கள் வரும் அதே மாதிரி இந்த எட்டாம் பாவகாதிபதி இருப்பார் இப்போ நீங்க வந்து மேசலக்கணமா இருக்கணும்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு எட்டாம் பாவாதிபதி யாரு ஏழாம் இடம் வந்து சுக்கன் வருவாரு துலாம் வரும் எட்டாம் இடம் விருச்சகம் வரும் இல்லையா அப்ப எட்டாம் இடத்து பாவாதிபதி யாரே செவ்வா இந்த செவ்வா எட்டாம் இடத்துலயே இருந்தாலும் பிரச்சனை எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்காரு சார்னாலும் நாமோ கொஞ்சம் சிக்கல் இது வந்து சாய்ஸ்ல இருக்கும் சரி அடுத்தபடி என்ன சார் பண்ண போதுன்னா இந்த எட்டாம் பாவகாதிபதி கூட ராகு கேதுக்கள் இணைகிறாங்க இந்த எட்டாம் பாவாதிபதி கூட வந்து சூரியன் இணைஞ்சிருக்காரு பாவாதிபதியை வந்து பாவர்கள் உங்களுக்கு பிப்டி பர்சன்ட் வரும் பிப்டி பர்சன்ட் உங்களுக்கு அந்த தாக்கங்கள் இருக்கும் சிலர் பாப்பாங்க எட்டாம் இடம் நல்லா இருக்குங்க இங்க யாருமே இல்லங்கன்னு பாட்டாங்க எட்டாம் பாவாதிபதி இவங்க வந்து பார்வையில் இருக்கும் போதோ செயற்கையில இருக்கும் போதோ கணன் மனையில ஒற்றுமைகள் இருக்காது இதற்கான பரிகாரம் ஒன்னே ஒண்ணுதான் அந்த வரலட்சுமி விருதம்னு சொல்லிட்டு நம்ம வசது ஒரு நாள் இருக்கும் இது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு இருக்கக்கூடிய விரதம் அந்த மகாலட்சுமி உணவு அம்மாவுக்கு நீங்க வந்து பால் பாயசம் வச்சு சக்கர பொங்க வச்சு இந்த தாலி கயிறு மஞ்சள் நீங்க சுமங்கலி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கும் போது உங்களுக்கு இந்த மாங்கல்ய தோசம் வெகுவாக குறையுங்க நம்ம இது வரைக்கும் பாத்து பாத்தீங்கன்னா மாங்கல்ய தோசம் நம்ம வரக்கூடிய காலகட்டத்துல நான் இன்னும் உங்களுக்கு நிறைய தோசங்கள்லாம் என்ன அதுக்கு என்ன பரிகாரம் பண்றதுன்னு சொல்லிட்டு தெளிவான வீடியோ கொடுக்க இருக்காங்க அதை நீங்க பண்ண வேண்டியதுலாம் ஒன்னே ஒண்ணுதான் உங்களுடைய பண்ணி சப்ளை பண்ணுங்க நீங்க வீடியோ லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜோலியோட கன்சல்டன்சி வேணும்னா இல்ல ஜாதகம் பார்க்கணும் பேராசி பார்க்கணும் வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் தீர்வு வேணும் பிரியப்பட்டீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கேன் எப்ப வேணா நம்ம கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க நன்றி வணக்கம்